வணக்கம். அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் திருவண்ணாமலையில் கொடியேற்றத்துடன் ஆடிப்பூரம் பிரம்மோற்சவ விழா இனிதே தொடங்கியது. பராசக்திக்கு நடைபெறும் இந்த விழா கொடியேற்றத்துடன் இனிதே தொடங்கியது. இந்த கொடிமரமானது கீழிருந்து பார்த்தால் தெரியாது, மேலே சென்று பார்த்தால்தான் தெரியும். அப்படிப்பட்ட கொடிமரம் உங்களுக்காக அம்மன் அருளால் சுவாமிக்கு அன்று முதல் நாள் அன்று அம்பாளுக்கு காலையில் கொடியேற்றம் முடிந்து தீப ஆராதனை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அற்புதமான அலங்காரம். என் தாய் பராசக்திக்கு அற்புதமான அலங்காரம். திருவண்ணாமலையிலே எப்பொழுதும் திருவிழாதான். இப்பொழுது ஆடிப்பூரம் பிரம்மோற்சவ விழா. இரவு அம்மனுக்கு அலங்காரம் செய்து முதல் நாள் இரவு தீப ஆராதனை அற்புதமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் இந்த அற்புத காட்சி. அம்மனின் அருளை பெற்று வளமுடன் வாழ வேண்டுகின்றோம். உங்களுக்காக அம்மனுடைய அருள். பக்தைகள் விநாயகர் அலங்கரிக்கப்பட்ட விநாயகருடைய அற்புத காட்சி. அம்மனுக்கு தீப ஆராதனை இரவு நடைபெற்றது. ஐந்து முக தீப ஆராதனை. அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் திருவண்ணாமலையில் ஆடிப்பூர பிரம்மோற்சவ விழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. முதல் நாள் விழா. இரவு சுவாமி அம்பாள் தரிசனம். அம்பாளை பராசக்தியை வணங்கினால் சகலமும் கிடைக்கும். விநாயக பெருமான் தீப ஆராதனை. இந்த நாள் இனிதாக நடக்கட்டும். இரண்டாம் நாள் பிரம்மோற்சவ விழா, ஆடிப்பூரம் பிரம்மோற்சவ விழா. சுவாமி அம்பாள் வீதி உலா வர புறப்படுகிறார். அம்பாள் கோயிலிலிருந்து வெளியே புறப்பட்டு மாட வீதி சுற்ற வருக வந்து கொண்டிருக்கின்றார்.
கிளிகோபுரத்துக்கு கீழே அம்பாள் சின்ன நந்திக்கு எதிரே அம்பாள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அற்புதமான இந்த அருள் தரும் காட்சி. அம்பாளை வணங்குங்கள், அருளை பெறுங்கள். பராசக்திக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா, அருணாச்சலேஸ்வராய நமக.